பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடு.
ரியாஸ், மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், மேட்டூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தற்போது கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. தற்போது நிலவரப்படி மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் சுமார் அறுபத்தி இரண்டு அடியை எட்டியுள்ளது. அணைக்கான நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று கன அடியில் இருந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. தற்போது ஒகேனக்கலை பொறுத்த வரைக்கும் அறுபத்தைந்தாயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று முன்தினம் மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய மொத்த கொள்ளளவை பொறுத்த வரைக்கும் நீர்மட்டம் பொறுத்த வரைக்கும் நூத்தி எழுபது அடி. கடந்த ஆண்டு கடந்த மூன்றாம் தேதி மேட்டூர் அணையுடைய நீர்மட்டம் முப்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்து அடியாக இருந்தது. அப்பொழுது நீர் இருப்பு பதினொன்று புள்ளி தொண்ணூத்தி ஒரு டிஎம்சியாக இருந்தது. கபடி அணையிலிருந்து திறக்கப்படும் உபரி நீர் காவிரி நீர் பிரிவு பகுதிகளில் பெய்தும் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. நேற்று முன்தினம் மாலை நான்கு மணி வினாடி வினாடி வினாடிக்கு முப்பத்தி ஓராயிரம் கனஅடி நீராக இருந்தது. தொடர்ச்சியாக நேற்று மதியம் பனிரெண்டு மணிக்கு அளவில் நாற்பத்தி நான்காயிரம் கனஅடியாக உயர்ந்தது. மாலை நான்கு மணிக்கு நாற்பத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கனஅடியாக உயர்ந்தது. கூடுதல் நீர்வரத்து தொடர்ந்தால் இன்று காலை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து தற்போது மேலும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதிகரித்ததன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. தற்போது மேட்டூர் அணைக்கு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொண்ணூத்தி மூணு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நீர்வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும் என்பதால் அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி எழுபது அடியாக இருந்த ஐந்தாம் தேதி அறுபத்தி ஒன்பது அடியாக தெரிந்தது. தொடர்ந்து நீர்வரத்து குறைவின் காரணமாக மேட்டூர் அணை சரிவை சந்தித்தது. இந்த சூழ்நிலையில் மேட்டூரை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணை இருக்கக்கூடிய பண்ணவாடியில ஜலகண்டேஸ்வரர் கோவில் முன்பு இருக்கக்கூடிய இருபது அடி நந்தி சிலை வெளியே தெரிய தொடங்கியது. கடந்த மே பத்தொன்பதாம் தேதி நீர்மட்டம் நாற்பத்தி ஒன்பது அடியாக தெரிந்ததால் நந்தி சிலை முழுவதுமாக பீடம் வரை தெரிய தொடங்கியது. தற்போது நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணை இருக்கக்கூடிய இந்த நந்தி சிலை தற்போது ஆறு அடி வரை மூழ்க தொடங்கியுள்ளது. நீர்மட்டம் எழுபது அடி உயர்ந்தால் சிலை முழுவதுமாக மூழ்கிவிடும். அதே போல அணை கரையோரம் வறண்ட நீர்ப்பரப்பு பகுதிகளில் விவசாயிகள் சாகுபடி செய்து வந்த எள், சொல், சோளம், வெங்காயம், திணை உள்ளிட்ட பயிர்கள் படிப்படியாக மூழ்க தொடங்கியிருக்க. குறிப்பா நூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலத்துல பயிர்கள் தற்போது மூழ்கி இருக்கு.
இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து அதிகரிப்பின் காரணமாக நீர் மட்டமும் உயர்ந்துள்ளது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் தற்போது மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் கே ஆர் எஸ் அணையிலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் கூடுதல் தண்ணீர் திறக்க கூடும் என்பதால் காவிரி கரையோர மக்கள் வசிக்கும் பாதுகாப்பாக இருக்கும்படி கர்நாடக அரசு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. தற்போது இந்த ஒகேனக்கலை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஐந்தாயிரம் அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இன்று மாலைக்குள் மேட்டூர் அணைக்கு சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் முதல் அறுபதாயிரம் அடி தண்ணீர் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.
மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில்.